அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவன் உங்கள் செந்தாமரை கண்ணன், SK கிராமிய பாடகர் youtube சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை போன்று உள்ள அனைத்து கலைஞர்களையும் வாழ வையுங்கள். இதோ ஒரு பாடல். கருமேக முடியழகி கணக்கான இடையழகி, அடி கருமேக முடியழகி கணக்கான இடையழகி, உன் கருவிழி பார்வை என்ன கவர்ந்திழுக்க செய்யுதடி. காத்திருடி பெண்ணே நம்ம கணக்கு பண்ணுவோம் பின்னே, அடி காத்திருடி பெண்ணே நம்ம கணக்கு பண்ணுவோம் பின்னே. கருமேக முடியழகி கணக்கான இடையழகி, கருமேக முடியழகி கணக்கான இடையழகி, கருவிழி பார்வை என்ன உன் கருவிழி பார்வை என்ன கவர்ந்திழுக்க செய்யுதடி, கருவிழி பார்வை என்ன கவர்ந்திழுக்க செய்யுதடி. காத்திருடி அடியே காத்திருடி பெண்ணே நம்ம கணக்கு பண்ணுவோம் பின்னே, காத்திருடி பெண்ணே நம்ம கணக்கு பண்ணுவோம் பின்னே.